ஐபேக்கோலேருந்து ஐஸ்கிரீம் கேக். எந்த குழந்தைக்காக இந்த ஐஸ்கிரீம் கேக்? எழுபத்தி அஞ்சு வயசு குழந்தைக்காக. ஆமாங்க, எங்கள் அம்மாக்காக. ஐஸ்கிரீம் பேக் வச்சுருக்காங்க பாருங்கள், மெல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அம்மாவுக்கு ஐஸ்கிரீம்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் கேக்கே வந்து ஐஸ்கிரீம் கேக்கை ஆர்டர் பண்ணிடலான்னு அண்ணாங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். Pari Prathu ஒரே ஹாப்பி. அதை பார்த்த உடனே அவங்க பாட்டி கூட சேர்ந்து கேக் கட் பண்ணாங்க. அண்ட் என்ன ஸ்பெஷல், அம்மா அது எழுபத்தி அஞ்சாவது பர்த்டேங்க. எழுபத்தஞ்சு வயசு அம்மா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் நூறாண்டு காலம் ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்கன்னு வாழ்த்தலாம் வாங்க. கேக் கட்டிங்லாம் முடிஞ்சிச்சு. சரி, அம்மாவுக்கு சின்ன சின்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருந்தோம் எல்லோரும். அதை கொடுக்கலான்னு போனால் Pari Prathu நாங்கள் தான் கொடுப்போன்னு கொடுத்தாங்க. ஓகே, ஹாப்பி. பாட்டியும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. பாட்டி என்னன்னா Pari Prathuக்கு ரிட்டன் கிஃப்ட் வாங்கி வச்சுருந்தாங்க. வாட்டர் கலர் மேஜிக் புக்குங்க. அதை கொடுத்தோன்னே பரிஷத்துக்கும் பிரதீக்ஷாவுக்கும் ஹாப்பி ஆகிட்டாங்க. அம்மாவுக்கு பவழம், வெள்ளி மோந்திரம், லெதர் ஸ்டாப் வாட்ச், டைமண்ட், ஆக்சுவலாக வந்து ஸ்கொயர் ஷேப் கேட்டாங்க அவங்க. அந்த காலத்தில் கட்டியிருக்காங்களாம், அந்த மாதிரி வாட்ச் வேணும்னு. செப்பல், மெட்டி அப்படி இப்படின்னு அசத்தியாச்சுங்க.